ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுவாமி மணவாள மாமுனிகளுடைய திருநாமங்கள் வரிசையில் விஷதவாக் சிகாமணி, அவருக்கு அளிக்கப்பட்ட ஒரு பெரிய பட்டம் இது விஷதவாக் சிகாமணி. விஷதவாக் சிகாமணி அப்படின்றதுக்கு பொருள் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு தெளிவாக பொருளை விளக்கக்கூடியவர், அதில் தலை சிறந்தவர். சிகாமணினா தலை சிறந்தவர், விஷதம்னா தெளிவாக கூர்மையாக எளிமையாக ஒரு பொருளை விளக்கக்கூடியவர். சுவாமி மணவாள மாமுனிகள் அவதாரம் பண்ணி பல கிரந்தங்களுக்கு வியாக்கியானங்களை அருளினார். அது மட்டும் இல்லை, உடையவராக சுவாமி எம்பெருமானாராக அவதாரம் செய்தபோது அவர் வேதங்களையும் சம்ஸ்கிருத கிரந்தங்களையும் பறக்க பேசி அதனை பரப்பினார்ன்றது உண்மை. சுவாமி மணவாள மாமுனிகளாக எம்பெருமானார் அவதாரம் செய்து தமிழ் பிரபந்தங்களை பிரசித்திப்படுத்தினார். அதனுடைய பெருமைகளை அனைவரும் அறியச் செய்தார். சுவாமி மணவாள மாமுனிகள் மட்டும் அவதாரம் செய்யாமல் போயிருந்தால், அவர் மட்டும் இந்த பிரபந்தங்களை அனைவரிடமும் கொண்டு சேர்க்காமல் போயிருந்தால் என்ன இருந்திருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஆற்றிலே கரைத்த புலியல்லவோ தமிழாரணம் அப்படின்னு சொல்கிறார். என்னன்னா, இந்த பிரபந்தங்களுடைய சுவையினை அறியாமலே போயிருப்போம். அதனை சுவையை அறியச் செய்த பெருமை சுவாமி மணவாள மாமுனிகளையே சாரும். அதனால்தான் சுவாமி மணவாள மாமுனிகளுக்கு விஷதவாக் சிகாமணி தமிழ் பிரபந்தங்களை சுவைபட பிரசித்திப்படுத்தினார், வியாக்கியானங்கள் அருளினார், அவருடைய உபதேசங்களை கேட்கச் செய்தார். அதை கேட்டு நம்பெருமாளே அவருக்கு ஸ்ரீசைலேச தயாபாத்திரம்ன்ற தனியனையும் அருளினார்னா அவருடைய வாக்கின் வன்மை நமக்கு நன்றாகவே புரிகின்றது. சுவாமி மணவாள மாமுனிகள் விஷதவாக் சிகாமணி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.